நம்ம வெள்ளை சட்டை எங்க இருந்து தின்னு வந்துச்சா?
ஏண்டா திடீர்னு தான் வருவானா? காசு குத்துனா வாங்க மாட்டனா?
வாங்க மாட்டேன்.
என்ன மாப்பிள்ள இப்படி சொல்ற?
சரி அதெல்லாம் விடு. துபாய் காலையிலே இருந்துக்குதுங்க, பல்லு கூட வாழ்க்கத்துல ரெண்டு மட்டையை தூக்கின்னு கிளம்பிட்டுங்க.
தல அந்த போண்டா முக்கி பாசால நம்மள நெக்லா பேசுதே.
ஏய், என்ன நெக்லா பேசுறா?
எம்ம தூண்டுக்குது, என்ன நெக்ல பேசணும் வந்துங்க பாரு.
டேய் மாப்பிள்ள கம்னுரு.
டேய் கம்னுரா பிஸ்கட் பசங்க.
ஏய், நாங்க பிஸ்கோத் பசங்களா? நீங்க தானே பிஸ்கோத் பசங்க.
தம்பி இப்ப நேத்து பிரச்சனை பண்றீங்க, அவன் ஏதோ மூளை கோளாறுல பேசிட்டான்.
நேதா மூளை கோளாறா?
டேய் கம்முனுடா மாப்பிள்ள.
ஏய் வாய் உதாகல கொஞ்சம் மோதி பாரு.
எம்மா தூண்டுக்குது, என்ன பேசு மாப்பிள? உனக்கு வெறி வரல?
வரல.
எனக்கோ வருது, நான் கழுவு போட்டு தோன்றேன். டேய் மோதி பாத்துக்கலாம்டா.
டேய் பால் எப்படி புடிங்கனே தெரியாது, நீ வந்து பேட் ஆயிடுவியா?
டேய் பாலா இருந்தாலும் கல்லா இருந்தாலும் என் கை பட்டோன்னே பறந்துடும்டா.
அப்ப பெட் மேட்ச் போட்டுக்கலாம் வரியா?
எனக்கு பெட்டுனா தூக்கம் பக்கா வரும்டா.
டேய் அவன் பெட் மேட்ச் சொல்றான்டா.
அப்படின்னு என்ன மாப்பிள?
அதுவே தெரியல, மேட்ச் கூப்பிடுறேன், பந்தயத்தை கூப்பிடுறான்.
அது சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி ஆச்சா? பந்தயத்துக்கு நான் ரெடி.
எங்க கிட்ட 7 பேர் இருக்கிறாங்க, உங்ககிட்ட நீங்க 2 பேர் தானே இருக்கிறீங்க.
ஏம்பா மேட்ச் எல்லாம் வேணாம், நீங்க கிளம்புங்கப்பா.
டேய் நான் பயப்படுறியா? நான் ஒரே ஆளு 7 பேருக்கு சமண்டா.
இது குழந்தைங்க விளையாடுற விளையாட்டு இல்ல தெரியுமா? அடிச்சா 6 போனோம், இல்லைன்னா 4 போனோம்.
பார் மாப்பிள, நோ பால் மூஞ்சி வச்சுன்னு நான் நெக்ல பண்ணி நீ கொம்முனுக்குற.
டேய் நம்ம 2 பேர் தான் என்ன பண்றது?
கொம்முன்னு அது பொம்மை யாரம் பேரு, அவனை புடிச்சு போடலாம்.
அவன் நான் கீசிட போறான்.
என்னப்பா கிரிக்கெட் ஆட போறீங்க? நான் செம்மையா ஆடுவேன்ப்பா, நான் வரேன்பா.
அதே பேரு அவன் செம்மையா ஆடுவானா.
டேய் அவன் பேச்செல்லாம் கேக்குறியா? என்னடா நீ?
நீ கொம்முனுடா, வாடா, நீ நம்ம டீம்.
வெறும் காமெடி பீஸாவே இருக்குதுங்க.
மாப்பிள அசிங்கப்படுத்திடுவானுங்க மாப்பிள.
கொம்முனுடா, அதே பேரு அதோ தாரான் புடி.
காத்தோட்டமாய் நான் போகிறேன், காத்தோட்டமாய் நான் போகிறேன்.
மாப்பிள இவெல்லாம் வேலைக்கு ஆவான்னு நினைக்கிற.
கொம்முனு வேலைக்காவான். ஏய் காத்தோட்டமால போட்டுக்கிட்டான், இங்க வா.
நான் தனியா ஓனா.
ஏய் தனியா வேணா ஒண்ணும் வேணா, கிரிக்கெட் ஆட போறான், நீ தான் வைஸ் கேப்டனு.
டேய் என்னடா
கொம்னூர் மாப்பிள, இவன் மூஞ்ச பார்த்து பால் ஏட ஓடமா போடுவானுங்க.
எப்பா நான் வீட்டுக்கு போனமே, என்ன பண்ணுச்சா?
ஓய் கேன குடு.
குடியாதீங்க குடியாதீங்க, அது ரைட்டா பட்டு இருக்கும், அதெல்லாம் குடிக்க கூடாது.
நேத்துக்குடா. என்ன மாப்பிள்ள ஏதோ பட்டு இருக்கான்றான்.
அட கரம் பூச்சி வேண்டாம், அவன் கழுவிட்டு வந்திருப்பான்டா. குத்துறா, அதை வேற கையில புடிச்சுனுக்குற.
இந்தா என்ன மாப்பிள்ள மூடி மஞ்சள் கலர்ல இருக்குதா?
மூடி குடா.
அதான் குத்துறா.
இந்தாயா மாப்பிள்ள, இதோ ஒரு பீஸ் வந்து பேர் மாப்பிள்ள.
ஹலோ சார், இங்க வாங்க, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னப்பா? என்ன சொல்லுங்க, எனக்கு டைம் ஆகுது, கடை நான் போனோம்.
கடகன்னு போகணுமா? ஆபீஸ் போறீங்களா?
இல்லைங்க, 12 மணி ஆச்சு, தெரியலையா?
என்ன மாப்பிள்ள தெரியலன்றாரு?
எனக்கு தான் தெரியல.
ஏங்க ஆபீஸ் போறீங்களான்னு கேட்டா இல்லன்றீங்க, 12 மணிக்கு எங்க போறேன்றீங்க.
உங்களுக்கு விஷயமே தெரியல, கவர்மெண்ட் காப்பாத்த போயினுக்கிறேன்.
கவர்மெண்ட்டை காப்பாத்த போயினுக்கிறியா? புரியலையே.
உங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஒயின் சாப்பிட்டுங்க.
அடங்கொயால குடிட்டு போறியா? இங்க கிரிக்கெட் ஆடலாம்.
கிரிக்கெட் ஒண்ணுமே தெரியாதே.
நாங்க பாத்துக்கிறோம், நீ தான் கீப்பரு.
Keeper super.
நான் வைஸ் கேப்டன்.
டேய் வாயை தொடக்காத, அந்த கேன் தூக்கி அப்படி போடு, ஸ்மெல்லு இது வரைக்கும் வருது.
பை, உன்னை எவ்வளவு நேரத்தை டீம் செலக்ட் பண்ணுவீங்க?
5 ஆச்சு, இன்னும் 2 ஒண்ணுமே.
மாப்பிள்ள பிஞ்சு கண்ணு வருது.
புடிச்சு போறான் அந்த அருபால் மண்டினா.
சிங்கம் சிங்களா தான் வரும், பன்னி கூட்டமா தான் வரும். நீங்கள் சொல்லுங்க, நான் சிங்கமா பன்றியா?
பாட்டை பாரு மாப்பிள்ள, அந்த பல பல மண்டினிக்கா.
நோ பிஞ்சுங்கண்ணா, இங்க வாண்ணா.
நீங்க கூட்டமா இருக்கிறீங்க, நான் சிங்கம். யார் சிங்கம்?
நீ சிங்கம் தான், வா. நாங்க மேட்ச் ஆட போறோம், நீ தான் கேப்டன்.
<laughs> நான் அடித்தா தாங்க மாட்டேன், ராத்திரி பூரா தூங்க மாட்டேன்.
மாப்பிள்ள அவன் கத்தினே இருக்கிறான் பாரு மாப்பிள்ள, தலைய நாள் போட்டா.
இருக்கிற ஆளெல்லாம் க்ளோஸ் பண்ற போலுக்குது. ஆனா பிஞ்சுங்கண்ணா நீ வாண்ணா.
என்னப்பா மேட்ச் ஆட போயிடலாமா?
போலாம் போலாம், பந்தயம் எவ்வளோ?
500 ரூபாய் பந்தயம். எங்க டீம் கேப்டன் இவர்தான்.
ஏ பாத்தியா பாத்தியா
மாப்பிள்ள பிஸ்கோட் சைஸுக்குது, அது பாரு மாப்பிள்ள எவ்வளவு பணம் வச்சுக்குதா.
விடு மாப்பிள்ள, நம்ம வச்சிடலாம்.
நம்மள போய் இவங்க வின் பண்ணுவாங்க.
வெற்றி நிச்சயம், சத்தியம்.
இது
என்னப்பா கும்பல் சேர்ந்து எல்லாரும் மீட்டிங் போட்டு இருக்கீங்க?
கிரிக்கெட் மேட்ச் ஆட போறோம், வரீங்களா?
ஐயோ அதெல்லாம் எனக்கு விளையாட தெரியாதுப்பா, பாக்குறதுக்கு வேணா நான் வரேன்.
நான் தான் கேப்டன் தெரியுமா?
இவ்வளவு பெரிய கேப்டனா? உங்க டீம்ல யாருப்பா கேப்டனு?
நல்லவரு வல்லவரு, ஊர் மேல உத வாங்கணுவரு. இங்க பாக்குற, அங்க பாரு, இவரு தான் பிஞ்சு கண்ணு.
ஓஹோ, உங்க டீம்ல இவர் தான் கேப்டனா? அப்ப அம்பையர் யாருப்பா?
பொதுவா இருக்கணும் அம்பையர்னா, அப்பனா அது நீங்க தான்.
நான் அம்பையரா? ஓகே ஓகே, அப்போ மேட்ச் ஆரம்பிச்சிடலாமா?
மாப்பிள்ள நம்ம டீம்ல ஒருத்தர் கம்மியா இருக்குது மாப்பிள்ள.
அது ஒண்ணு வருது, அது வரைக்கும் வேணும் பாருங்க.
நான் ஒரு ஜில்லு ரோட்டுல கல்லு கண்ணு தெரியவில்லை.
ஏம்பா அது பாட்டுலயே கண்ணு தெரியாதுன்னு பாட்டுன்னு வருதுப்பா.
விடு விடு, தேவைப்படும். ஏமா இங்க வா.
என்னப்பா என்ன கூப்பிட்ட?
என்ன மாப்பிள்ள இங்க கூப்பிட்டா அங்க பேசினுக்குதா?
பா சூப்பரான டீம் உங்க டீம் பா, சேர்த்துக்கோ.
நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோண்ணா, வாங்க வாங்க வாங்க.